First line நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு புதிய துவக்க நிகழ்ச்சி. அதாவது 2024 தேர்தல் எப்படி இருக்க போகுது, யாருக்கு ரிசல்ட் வரப்போகுது, எல்லாருமே பொதுவாக தமிழ்நாடு சவுத் இந்தியா ஃபுல்லாகவே பாஜக மீண்டும் வரக்கூடாது அப்படின்றதுல முழு தீர்மானத்தோடு இருக்காங்க அப்படின்னு எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். ஆனால் வட இந்தியாவோட நிலை என்ன, இல்லை தென் மாநிலங்களோட நிலை என்ன? ஏன்னா போன டைம் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக வந்து முழுவதுமாக கர்நாடகாவில் ஜெயிச்சிருக்கு. கிட்டத்தட்ட 25 இடங்களுக்கு மேலே, 25 இடங்களை 24 இடங்களை ஜெயித்திருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தெலங்கானாலையும் கொஞ்சம் நம்பர்ஸ் வந்திருக்கு. ஆனால் வந்து ஆந்திராவில் வரல. இருந்தாலும் இந்த தேர்தலில் இப்போ அதாவது பிஜேபி தோக்க போகுது, மோடி பிரதமராக இருக்க மாட்டார் அப்படின்னு ஒரு திடமான நம்பிக்கையை நம்ம வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கோம். அதுக்கான காரணங்களையும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, அதற்கான அதாவது இப்போ வந்து சவுத் இந்தியாவில் ஏன் வந்து ஜெயிக்க மாட்டாங்க, எவ்வளோ சீட் இருக்குது, கர்நாடகாவில் என்ன நடக்க போகுது, ஆந்திராவில் என்ன நடக்க போகுது, கேரளாவில் என்ன நடக்க போகுது, தமிழ்நாட்டில் என்ன நடக்க போகுது, தெலங்கானாவில் என்ன நடக்க போகுது அப்படின்றத டீட்டெயிலாக நம்ம பிரித்து பார்க்க போகிறோம். இப்போ அந்தந்த மாநிலங்கள் உள்ள நிலவரத்தை அங்கங்கே உள்ள செய்தியாளர்களிடம் பேசிய பின்பு தான் நம்ம வந்து இதை நாம் வந்து வெளியிடுறோம். இது டீட்டெயில் ரிப்போர்ட்டாக இருக்கும். இப்போ பார்ட் 1 நம்ம பார்க்க போகிறோம். இந்த பார்ட் 1ல் தென் மாநிலங்களை பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாநிலத்தையும் பார்க்க போகிறோம். ஏன் இங்கெல்லாம் பாஜக தோற்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். ஏன் இப்போ இந்த இதை ஆரம்பிக்கிறோன்னா, இப்போ இன்னும் வந்து தேர்தலுக்கு ஒரு 8 மாதம் இருப்பதாக ஒரு கணக்கு இருக்குது, சரிங்களா? அடுத்த பிப்ரவரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ August, September, October, November, December, January, பிப்ரவரின்னு ஒரு 6 மாதம் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும்போது மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து 2 நாளைக்கு முன்னாடி ஒரு சந்தேகத்தை வெளிப்பட்டிருக்காங்க. இந்த சந்தேகம் எல்லா எதிர்க்கட்சி தலைவர்களுக்கும் இருக்குது. ஏன்னா இந்த 5 மாநில தேர்தலில் நிச்சயமாக 4 மாநிலத்தை உறுதியாக பாஜக இழந்துவிடும். ராஜஸ்தானில் மட்டும் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்குது. மித்தபடி மத்திய பிரதேசலலாம் நிச்சயமாக இந்த முறை அவர்கள் ஆட்சியை இழந்து விடுவார்கள் அப்படின்றது கன்ஃபார்மு. மீதி 3 மாநிலங்கள்லேயும் தெலுங்கானாவில் சத்தியமாக பாஜக வர முடியாது. மீதி ஒரு சிறிய மாநிலங்களில் எல்லாத்துலேயும் வந்து நீங்கள் இந்த 5 மாநில தேர்தலில் நிச்சயமாக பாரதிய ஜனதாவுக்கு ஒரு மாநிலம் அதுவும் கிடைப்பதற்கான, ஏன்னா இப்போ காங்கிரஸ் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு ராஜஸ்தானில், இவர்கள் டஃப்பாக போட்டுட்ருக்காங்க. ஆனால் ஸ்டேட்டை பொறுத்த அளவுக்கு அதுவும் காங்கிரஸுக்கு தான் போகும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் வந்து எம்பி எலெக்ஷனில் அவர்கள் வந்து மாற்றி போடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த ஸ்டேட் எலெக்ஷனை பொறுத்த அளவுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏற்கனவே காங்கிரஸ் ஆட்சியில் இருக்குது. மத்திய பிரதேசத்தில் காங்கிரஸ் ஆட்சியை கலைத்து விட்டு தான் அது ஒரு உள்குத்து வேலை பார்த்து அங்கே இருக்க எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி தான் பாரதிய ஜனதா கட்சி 4.5 ஆண்டுகள் ஆண்டு வருகிறது. இந்த முறை டோட்டலாக மண்ணக்க போகுது அப்படின்னு இருக்குது. இப்போ நம்ம வந்து முதல்ல இந்த சர்வேல முதல்ல சவுத் இந்தியாவிலேருந்து ஆரம்பிக்கலாம் வாங்க. நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். எதுக்காக இப்போ ஆரம்பிக்கிறோன்னா, இப்போ இந்தியா அப்படின்ற கூட்டணி வந்து நாளைக்கு வந்து அந்த கூட்டணி இருக்கு இல்லையா, இவர்கள் வந்து நாளை மும்பையில் கூட இருக்கிறாங்க. அதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடந்துகிட்ருக்கு. இதில் பார்த்திங்கன்னா சிவசேனா சேருது முதல் முறையாக. ஏற்கனவே நீண்ட காலமாக சிவசேனா துவங்கிய காலத்திலிருந்து பாஜக கூடயே ஒட்டிய இரட்டை குழந்தைகள் மாதிரி இருந்தது. மகாராஷ்டிராவில் பாரதிய ஜனதா கட்சி வளர்ச்சிக்கே யார் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்ணின் மைந்தர்களான சிவசேனா. அவர்கள் இப்போ கொலவெறியில் இருக்காங்க. ஏன்னா அவர்கள் கட்சியும் உடச்சி இது பண்ணிட்டாங்க இல்லையா. அப்போ இந்த இந்தியா கூட்டணியை வந்து அந்த கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்துவதற்கான ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாக அந்த கட்சியோட செய்தி தொடர்பாளர் சஞ்சய் ராவத் வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. எல்லா முன்னணி தலைவர்களும் வராங்கன்னு தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த நேரத்தில் தான் நம்ம இந்த சர்வே ரிப்போர்ட்டை வந்து நம்ம சொல்லணும்னு விருப்பப்படுறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம கேரளாவிலேருந்து ஆரம்பிப்போம். கேரளாவில் என்ன நடக்க போகுது, பாரதிய ஜனதா தாமரை மலருமா மலராதா, தாமரைக்கு அங்கே வேலை இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம முதல்ல கேரளாவிலேருந்து ஆரம்பிப்போம். இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 20 இடங்கள். இந்த 20 இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் வந்து 15 இடங்களில் இருக்குது. இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் 2 இடங்களில் இருக்குது. சிபிஎம் ஒரு இடத்துல இருக்குது. மானி அப்படின்ற பிரிவு, காங்கிரஸ் மானி பிரிவுன்னு சொல்லுவாங்க, அது ஒரு இடத்துல இருக்குது. அதே மாதிரி புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சி அப்படின்றது அது வந்து என்ன அப்படின்னா அந்த கம்யூனிஸ்ட் பேஸ்டு புரட்சிகர சோசியலிஸ்ட் இருக்காங்க, அவர்கள் ஒரு இடத்துல இருக்காங்க. ஸோ 20 இடத்துல ஒரு இடத்துல தான் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய சிபிஎம் இருக்குது. இங்கே வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு வேலையே இல்லை. 20 இடத்துல ஒரு இடத்தை கூட, ஒரு ஓரஞ்சாரத்தை கூட இவர்களால் எம்எல்ஏ சீட்டு கூட வாங்க முடியாத நிலை தான் இன்று வரை இருக்கிறது. அது இனி வருங்காலத்திலும் அப்படித்தான் இருக்க போகிறது. இடையில வந்து சபரிமலை பிரச்சனையை இந்த தூண்டி விட்டாங்க, அதில் வந்து குளிர்காயன்னு நினச்சது. அதே மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஹிந்துக்களே வந்து மெஜாரிட்டியாக இல்லை அப்படின்ற ஒரு நிலை தான் இருக்குது. ஒரு பகுதியில் இந்து மக்கள் இருக்காங்க, இன்னொரு பகுதியில் ஒரு பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா கிறிஸ்தவ மக்கள் அதிகமாக இருப்பாங்க. இன்னொரு அதாவது வடக்கு கேரளாவில் பார்த்திங்கன்னா மலப்புரம் அந்த பக்கம்லாம் பார்த்திங்கன்னா இஸ்லாமியர்கள் அதிகமாக இருப்பாங்க. இப்போ இந்த மூணையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்து மக்களுடைய ஓவரால் கேரளாவுடைய என்ன அவர்களுடைய பாப்புலேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து 50%, 55% தான் வரும். மீதி ரெண்டுமே முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் இருக்காங்க. இது ஒரு சிக்கல் பாஜகவுக்கு வளர்வதில். ஆனால் இந்து மக்களுடைய வாக்குகளை முழுவதுமாக கவர்வதற்காக அவர்கள் ஏகப்பட்ட வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அங்கே வந்து அது எடுபடாது. ஒன்று காங்கிரஸ் வரும், இல்லை கம்யூனிஸ்ட் வரும். மாறி மாறி இவர்கள் ஆட்சி தான் கடந்த 30-40 வருடங்களாக வந்து கொண்டிருக்கிறது. இந்த எம்பி தேர்தலில் போன முறை வந்து என்னென்னா ராகுல் அங்கே போட்டி போட்டார் இல்லையா. ராகுல் போட்டி போட்டதுனால ஒரு பெரிய அலை ஏற்பட்டு க்ளீன் ஸ்வீப்பாக காங்கிரஸ் வந்து இவ்வளோ இடங்களை எடுத்திருக்கு. காங்கிரஸ் வந்து 15 இடங்களை வெற்றி கொண்டது. கம்யூனிஸ்ட்டு ஒரு இடத்தை போட்டுருச்சு. இதில் ஒட்டுமொத்தமாக இந்தியா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா கூட்டணியில் கம்யூனிஸ்ட்டும் இருக்குது, காங்கிரஸ் இருக்குது, மானியோடைய கட்சியும் இருக்குது, புரட்சிகர சோசியலிஸ்ட்டும் பிஜேபி பக்கம் போக மாட்டாங்க. அப்போ கிட்டத்தட்ட 20 இடங்களில் 20 இடங்களும் இந்தியா கூட்டணிக்கு போக போகுது அப்படின்றது கன்ஃபார்ம். ஏன்னா பாஜக அங்கே கால் ஊன்றவே முடியாது. இதில் வந்து என்னென்னா தேர்தலில் மாற்றங்கள் வரலாம். காங்கிரஸ் கட்சிக்கு 2-3 இடங்கள் குறைத்து கிடந்தாலும் அந்த இடங்கள் யாருக்கு போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிபிஐ எம்முக்கு தான் போகும். சரியா? அதனால் இந்த அதாவது அதே மாதிரி காங்கிரஸில் வந்து மானி பிரிவுன்னு இருக்கு இல்லையா, அவர்களுக்கு இந்த ஒரு இடம் தான் வந்து சாலிடாக வந்து கொண்டிருக்கிறார்கள். அதை தாண்டி அவர்கள் கட்சியை வளர்க்க போகிறதில்ல, எதுவும் இல்லை. அவர்களுக்கு அந்த ஒரு இடம் கன்ஃபார்மு. அதே மாதிரி இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் வந்து ஒரு கூட்டணியை சேர்ந்து போட்டியிடுது. அது நிச்சயமாக 2 இடங்கள் 3 இடங்கள் பெற்றால் கூட காங்கிரஸுக்கு ஒரு இடம் குறையுமே தவிர அவர்கள் போய் இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கோ சிபிஎம்மோ எந்த காலத்திலும் பாஜகவோட சேர போகிறதில்ல. அப்போ 20க்கு 20 அவுட். அடுத்து நம்ம கர்நாடகா பார்க்கலாம். கர்நாடகாவில் 28 இடங்கள் மொத்த இடங்கள். இதில் வந்து பாஜக போன முறை ஜெயித்தது 25 இடங்கள். ஏன்னா அப்புறம் ஜனதாதள் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு இடத்தை ஜெயிச்சிருக்கு, ஒரு சுயேட்சை ஜெயிச்சிருக்கிறாரு, காங்கிரஸ் ஒரு இடத்துல ஜெயிச்சிருக்கு. இதுதான் வந்து கடந்த எம்பி தேர்தலில் நடந்தது. அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சட்டப்பேரவை தேர்தலில் ஏற்கனவே ஆட்டையை போட்டு தான் பாஜக ஆட்சியை அமைச்சிருந்துச்சு. அவர்களை மிரட்டி, ஏன்னா குமாரசாமி மேலே கேஸை போட்டுருன்னு சொல்லி அவரோட ஆதரவோடு கடந்த முறை ஆட்சியில் இருந்தாங்க. அப்புறம் அதை எதையும் உருட்டி இந்த 4.5 வருஷத்தை ஓட்டினாங்க. ஆனால் இந்த முறை மக்கள் வந்து அவர்களை ஒட்டுமொத்தமாக வீட்டுக்கு அனுப்பி விட்டார்கள். மோடி வந்து ரோட் ஷோ அப்படின்னு சொல்லி தெரு தெருவாக பிரச்சாரம் பண்ணியும் அதற்கு எந்த பலனும் இல்லாமல் போயிடுச்சு. அமித்ஷா பிரச்சாரம்லாம் அங்கே எடுபடவே இல்லை. ஏன்னா தென்னிந்தியர்களிடம் அமித்ஷா பேச்செல்லாம் எடுபடாது அப்படின்றதை மக்கள் நிரூபித்திருக்கிறார்கள். எனவே அங்கு வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுருச்சு. ஆனால் போன எம்பி தேர்தலில் 25 இடங்களை பாஜக க்ளீன் ஸ்வீப் விக்டரி அப்படின்ற மாதிரியா இருந்தது. இப்போ இந்த முறை என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி நாம் விசாரித்தவரை என்ன அப்படின்னா, இந்த முறை 20 இடங்களை காங்கிரஸ் கைப்பற்றணும். போன முறை ஒரு இடத்துல இருந்தது, அதுக்கு முன்னாடி காங்கிரஸ் தான் ஃபுல்லாக இருந்தது. மீண்டும் காங்கிரஸுக்கு ஒரு பெரிய உத்வேகம் ஏற்பட்டிருக்கிறது. வெற்றி பெற்றதுக்கப்புறம் நிறைய மாற்றங்களை அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியை பற்றி மக்கள் நன்கு புரிந்திருக்கிறார்கள் கர்நாடகாவில் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அந்த இஸ்லாமியர்கள் ஓட்டே வேணான்னு இவர்கள் ஓப்பனாக சொல்லிட்டாங்க. அதோட விளைவு ஒரு பக்கம் இருக்குது, அது பக்கம் இது மைனாரிட்டி ஒரு பக்கம். இது போக என்ன, வடக்கு கர்நாடகாவையும் தெற்கு கர்நாடகாக்களையும் உள்குத்த வேலையை ஆரம்பித்து மராத்திகளோட சேர்ந்து பாஜக ஒரு வேலையை பார்க்குது அப்படின்ற ஒரு மனநிலையும் வடக்கு கர்நாடகா மக்களுக்கு வந்துருச்சு. அதே மாதிரி தெற்கு கர்நாடகா மக்களும் வந்து கொஞ்சம் சுதாரிப்பாயிட்டாங்க. ஏன்னா கல்வி பாடத்திட்டத்தெல்லாம் சாவர்கரெல்லாம் பூத்தி அவர் புல்புல் பறவையில் வராருன்னு சொல்லி இவங்க பண்ண கொலை குத்துக்கு அளவே கிடையாது போன 4.5 வருடங்களில். இப்போ இப்படி போனோம்னா கன்னட மக்கள் தங்கள் கலாச்சாரத்தை இழந்து கோவணத்துடன் நிற்க வேண்டியது வரும் அப்படின்றத அந்த மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ இந்த அரசு காங்கிரஸ் அரசு வந்திருக்கு இல்லையா, சித்தராமையா அரசு வந்து நிறைய மாற்றங்களை கல்வி திட்டத்தை முதல்ல தூக்கி போட்டுருச்சு. இப்படி நிறைய பல்வேறு, அதாவது உள்ளே புகுந்து இவங்க ஆட்டணும்னு நினச்சி, அதாவது வேறு வேருக்குள்ளே புகுந்து விஷம் வச்சாங்க பாருங்க. இதை பூரா ஒன்றொன்றாக கலைந்து கொண்டிருக்கிறார்கள் சிவகுமாரும் சித்தராமையாவும் அதை மக்களிடமும் எடுத்து போகிறாங்க. இது இப்படி இருந்தது, நம்ம எப்படி ஆட்டையை போட்டு காணாமல் போயிருப்போம், நல்ல வேளை தப்பிச்சிட்டீங்க அப்படின்னு. அதனால் நன்கு புரிந்த மக்கள் இந்த முறை போன டைம் பிஜேபி வந்து பெரிய 50,000 ஓட்டு 1 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துலலாம் ஜெயிக்கலை, சொற்ப ஓட்டு வித்தியாசம் தான் ஜெயித்திருக்கு. அதனால் வந்து என்னென்னா இந்த முறை அவர்களுக்கு 5 இடங்கள் தான் கிடைக்கும். 25 இடங்களில் போன முறை வெற்றி பெற்றாங்களே, இந்த முறை அவர்கள் 5 இடங்கள்லாம் ஜெயிப்பாங்க. ஒரு இடத்தில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் 20 இடங்களை பிடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதுதான் தற்போதைய நிலை. அதே மாதிரி ஜனதாதளம்லாம் டோட்டலாக முடிஞ்சு போச்சு. ஒரு இடம் பழைய மாதிரி ஜெயித்தாலே பெரிய லாபம் தான் இருக்காங்க. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி அங்கே ஒரு உள்குத்து வேலையை பார்ப்பதற்கான வேலையை பார்த்துருக்கு. ஏன்னா போன முறை ஜனதாதள் தனியாக நின்றுச்சு, இவர் எல்லாம் தனித்தனியாக நின்னாங்க. இந்த முறை ஜனதாதள் ஆட்டையை போட்டு மிரட்டி நீ வந்து எங்களோட கூட்டணி சேரணும் அப்படின்னு சொல்லி மிரட்டி கூப்பிட்டு போய் இப்போ ஒரு இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் பேசினாங்க. ஆனால் தேவேகவுடா அதுக்கு ஒத்து வரவில்லை. குமாரசாமியோட அப்பா தேவேகவுடா இல்லை இல்லை நம்ம பாஜகவோட போனோம் அப்படின்னா ஏதோ வெளியிலேருந்து ஆதரவு திரட்டினா ஏதாவது ஊழல் வழக்கில் பிடிச்சிட்டு போயிடாமல் இருக்கிறக்காக சப்போர்ட் பண்ணோன்னா கூட அவர்களோட கூட்டணி போட்டுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை, நிச்சயமாக நாங்கள் தனித்து தான் போட்டிவிடோம்னு அப்பா சொல்கிறாரு. மகன் என்ன பண்ணுறாரு, ஊழல் வழக்குகளுக்கும் பல வழக்குகளுக்கும் பயந்து பாஜக பக்கம் சாயறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி சாய்ந்தால் ஜனதாதளம் டோட்டலாக ஒளிஞ்சு போயிடும், போங்கா போயிடும். ஆனால் அப்படி இருந்தால் கூட ஒரு ஏதோ ஒரு சீட்டு ஜெயிக்கலாம். ஆனால் இந்த முறை ஜனதாதள் தனியாக நின்றுனா அதுவும் கிடைக்காது அப்படின்ற நிலைமை தான் இருக்குது. ஜனதாதளோட சேர்ந்தது அப்படின்னா பாஜக இன்னும் கொஞ்சம் ஒரு 15 இடத்த பிடிக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான் போட்டிருக்காங்க. ஆனால் போன சட்டப்பேரவை தேர்தலுக்கு அப்புறம் ஜனதாதளம் கழுது தெரிஞ்சு கட்டரும்பு ஆனதுனால அவர்களோட சேர்ந்தால் கூட இவர்களுக்கு ஒரு 5 இடங்கள் வரும் அப்படின்றது தான் இப்போது நம்ம சொல்லக்கூடிய தகவல். அங்கிருந்து வரக்கூடிய தகவலை தான் நம்ம அப்படியே உங்களுக்கு சொல்கிறோம். ஸோ வந்து 25 இடங்களில் வெற்றி பெற்ற பாஜக வர தேர்தலில் 5 இடத்துல தான் வெற்றி பெறும். அப்போ இந்த 2 மாநிலங்கள் கேரளா கர்நாடகா சேர்த்து இவர்கள் 5 இடத்துல வெற்றி பெறுவாங்க. அவ்வளோதான் இவருடைய கணக்கு. இதுக்கப்புறம் ஆந்திரா பார்ப்போம். ஆந்திராவில் வந்து YSR Congress, TDP, Telugu Desam party, Chandrababu Naidu தெரியும். அங்கே உள்ள ஆந்திராவில் உள்ள 25 இடங்களில் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் 22 இடங்களை பிடிச்சது, 3 இடங்களை டிடிபி பிடிச்சது. இங்கே வந்து பாஜக இல்லவே இல்லை. பாஜக உள்ளே போனால் அடித்து துரத்தி விடுவார்கள். தமிழ்நாட்டை விட ரொம்ப கொடூரமானவர்கள் அவர்கள். பாஜகவை ஆந்திரா ஏற்றுக்கொள்ளவே கொள்ளாது. எனவே வந்து என்ன ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் இங்கே வெயிட் இருக்குது, 22 இடங்கள், 3 இடங்கள் டிடிபி இருக்குது. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் வந்து பாஜக இல்லைன்னா கூட வழக்குகளுக்கு பயந்தும் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸை பொறுத்தளவுக்கு அவர்களுக்கு முதல் எதிரி காங்கிரஸ். ஏன்னா காங்கிரஸ்லேருந்து பிரிஞ்சு வச்சு தான் அவர்கள் கட்சியை ஆரம்பித்து ஆட்சியை பிடிச்சாங்க. இப்போ காங்கிரஸோட சேர்ந்தோம்னா நம்ம வளர முடியாதுன்னு அவர்களுக்கு தெரியுன்றதுனால அவர்கள் தனியாக அவர் தானே பாடிட்டு இருக்காங்க. ஆனால் மோடிஜி வழக்குகள் இலக்கள்னு ஈடியை வச்சு மிரட்டுறது இந்த மாதிரி மிரட்டினோடனே 2 பேருமே காலில் விழுந்துட்டாங்க. யார்?
சந்திரபாபு நாயுடு காலில் விழுந்துட்டார், இவரும் காலில் விழுந்துட்டார். விழுந்துட்டு ஆனால் தனித்தனியாக தான் நிற்பாங்க. பிஜேபிக்கு சீட்டு தர மாட்டாங்க கூட்டணியில், அது வேறு விஷயம். பிஜேபி வரவும் வராது, சரியா? அங்கே அவர்களை மிரட்ட முடியாது. ஆனால் இந்த முறை ஒய்எஸ்ஆர் காங்கிரஸை மிரட்டி கூட்டணியில் சேர்றதுக்கான ஏற்பாடுகளை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீங்கள் கூட்டணியில் சேர்ந்தீங்கன்னா நாங்கள் காலியாயிருவோம், ஆனால் நாங்கள் ஜெயிச்சு உங்களுக்கு ஆதரவு தர்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எனவே ஆந்திரா பொறுத்தளவுக்கு நீங்கள் வந்து பாஜகவுக்கு இடமே இல்லை. டிடிபி வந்து இந்த முறை ஒரு 6-7 சீட்டு வரும். ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் போன டைம் 22 வந்துச்சு 25ல். இந்த முறை ஒரு 18 இடங்களை பிடிக்கும். இவர் சந்திரபாபு நாயுடு போன முறை 3 இடங்களை பிடித்தார். இந்த முறை 5லிருந்து 7 இடங்களை பிடிக்கலாம். இதுதான் அங்கே உள்ள கணக்காக இருக்குது. அப்படி ஜெயித்தாலும் இவர்கள் பாரதிய ஜனதா கட்சி மேலே வந்து ஆள் பத்தலை அப்படின்னா இவர்கள் உதவி செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் இந்தியா கூட்டணி ஆட்சியை கைப்பற்றி விட்டால் இவர்கள் சரண்டராகி இந்தியா கூட்டணி பக்கம் போயிடுவாங்க. இதுதான் இவர்கள் 2 பேருடைய கணக்கு. அதனால் ஆந்திராவோட நிலை எப்படி இருக்குது? பாஜக ஜெயிக்கவில்லை என்றாலும் ஜெயிக்கக்கூடிய ஒய்எஸ்ஆர் காங்கிரஸும் சரி, தெலுங்கு தேசம் பார்ட்டியும் சரி, அதாவது சந்திரபாபு நாயுடு பார்ட்டியும் சரி, இவர்கள் வெளியிலிருந்து ஆதரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதில் இவர்கள் 2 பேர் தான் இந்த 25 சீட்டையும் ஷேர் பண்ணிக்குவாங்க. யார் வந்தாலும் அது நமக்கு சனி தான் அப்படின்னு வச்சுங்க. இப்போ அடுத்து வந்து தெலங்கானாவை பார்த்துருவோம். தெலங்கானாவை பார்த்துட்டு நம்ம தமிழ்நாட்டுக்கு வருவோம். இப்போ தெலங்கானா நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஆர்எஸ், அதாவது தெலுங்கானா ராஷ்ட்ரிய சமிதின்ற கட்சி இப்போ பிஆர்எஸ்ன்னு மாறிட்டு பாரதிய ராஷ்ட்ரிய சமிதின்னு அதில் உள்ள அதனுடைய தலைவர் சந்திரசேகர ராவ் அவருடைய கட்சியை நாடு முழுவதும் எடுத்துகிட்டு போகணுன்னு அவருக்கு ஒரு ஆசை. நம்ம ஃப்யூச்சரில் பிரதமராக எல்லாம் மக கவிதான்னு இருக்காங்க, அந்த மகளை வந்து முதலமைச்சராக்கி விட்டு நம்ம அப்படி போயிடலாம் அப்படின்னு ஒரு பிளான். மொத்த இடமே அந்த மாநிலத்தில் 17 தான். அதில் இவர்கள் வந்து பிஆர்எஸ் 9 இடங்களை ஜெயித்திருக்கிறாங்க. காங்கிரஸ் 3 இடங்களை ஜெயித்திருக்கிறது. ஐஎம்எம் என்று சொல்லக்கூடிய அந்த இஸ்லாமிய கட்சி வந்து ஒரு இடத்தை வெற்றி பெற்றிருக்கு. அப்போ எவ்வளோ ஆச்சு? 9 3 12, இது 1 13. பிஜேபி வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கு. ரைட்டுங்களா? அப்போ வந்து இவர்கள் வந்து இந்த முறை பாஜகவை அடித்து விரட்ட வேண்டும் என்று ஒரு பக்கம் போயிட்டுருக்காங்க. பிஆர்எஸ் வந்து இதுவரைக்கும் இந்தியா கூட்டணியில் சேரலை. காரணம் என்னென்னா, அங்கே அவர்கள் அரசியல் நடத்துவது காங்கிரஸை எதிர்த்து, சரிங்களா? தெலங்கானாவில் இது ஒரு சிக்கல் இருக்குது. ஆனால் பிஆர் சந்திரசேகர் ராவ் ஜெயிச்சுட்டா, அவர் 10 சீட்டு ஜெயித்தாலும் சரி, 5 சீட்டு ஜெயித்தாலும் சரி, பாஜக பக்கம் போகவே மாட்டார். எனவே அந்த 10 சீட்டும் இவர்களை ஆதரிப்பாரே ஒழிய, இல்லைன்னா நடுநிலை வைப்பாரே ஒழிய, அவர் வந்து செத்தாலும் பாஜக பக்கம் போகவே மாட்டார். இந்த முறை இவரை முடித்து கட்டுவதற்காக அவர் மகள் மீது வழக்கம் போல் ஈடியை வச்சு வழக்கெல்லாம் தொடர்ந்து அவருக்கு டார்ச்சர் மேலே டார்ச்சர் கொடுத்தாங்க.
அதே மாதிரி நம்ம தமிழிசை அக்கா தான் அங்கே கவர்னர், அவரை வைத்து கொடுத்தோன்னா அவர்கள் தமிழிசை அக்காவை ஓட ஓட விரட்டிட்டாங்க, அங்கே இருக்க விடாமல். அந்த அளவுக்கு பண்ணி அவர்கள் டார்ச்சரில் அக்கா ஓடி வந்துட்டாங்க. அதே மாதிரி அவர்கள் டார்ச்சரில் பாஜக அங்கே வச்சு செம ஆப் அடித்து நசுக்கி தூக்கி போட்டாங்க. சரியா, அந்த மாநில தலைவரே தூக்கி உள்ளே வச்சு நொக்க எடுத்துட்டாங்க. ஸோ இப்படிலாம் போயிருக்கும்போது ஒரு கடும் போராட்டமாக இருக்கிறது. அவர்கள் கிட்டத்தட்ட 3 முறை ஆட்சி செய்து விட்டார்கள் என்றாலும் கூட அவர்களுடைய செல்வாக்கு, சந்திரசேகர ராவோட செல்வாக்கு இன்னும் குறையலை. அதனால் இந்த முறையும் அவர் கடந்த முறை போல் 9 இடத்துல இருந்து 11 இடத்தை பிடிப்பார். இல்லை அவருக்கு இடங்கள் குறைந்தாலோ காங்கிரஸுக்கு இடங்கள் அதிகரிக்கும். போன முறை 3 இடங்களை பிடித்த காங்கிரஸ் இந்த முறை 5 முறை வரலாம், 5 இடங்களை பிடிக்கலாம் அப்படின்ற ஒரு வாய்ப்பு இருக்குது. 5லேருந்து 6 இடங்களை காங்கிரஸ் பிடிக்கலாம். பாஜக போன முறை 4 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கு, அது 2ஆக குறையும் என்று அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனவே அங்கே வந்து பாரதிய ஜனதா கட்சி இந்த 4 இடத்துலையே பிடிக்கிறதே கஷ்டம். அப்படி பிடித்தாலும் கூட அதுக்கு கீழே 1 2லேருந்து 4 இடங்களே கடந்த முறை மாதிரி போகலாம். அதே மாதிரி டிஆர்எஸ் வந்து 6லிருந்து 9 இடங்களை பிடிக்கலாம். அதே மாதிரி காங்கிரஸ் வந்து 3லிருந்து டிஆர்எஸில் லாஸ் ஆச்சு அப்படின்னா அது காங்கிரஸுக்கு 5 இடங்களாக மாறும். 9 இடம் டிஆர்எஸ்க்கு, பிஆர்எஸ்க்கு வந்து 7ஆக மாறுச்சுன்னா காங்கிரஸ் 3க்கு 5ஆக மாறும். ஸோ இப்படி தான் கணக்கே தவிர இந்த வாக்குகள் பாஜகவுக்கு போகாது அப்படின்னு அடித்து சொல்லலாம். எனவே அங்கே வந்து சந்திரசேகர் ராவ் இன்னும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கார். அதுக்கு அடுத்து காங்கிரஸ் தான் இருக்கே தவிர பிஜேபி 3வது இடத்துல இருக்குது. போன டைம் எம்பி எலெக்ஷனில் சில உள்குத்து போட்டு பண்ணிவிட்டு நிறையா உள்குத்துகள் பண்ணாங்க, அதை வெற்றி பெற விடாமல் பிஆர்எஸ் தடுத்து விட்டது. தெலுங்கானாவை பொறுத்த அளவிற்கு 17 இடங்களில் இந்த 4 இடம் போச்சுன்னா 13 இடம். ஆனால் அந்த 13லேருந்து 15 இடங்களை, 17 இடத்துல 15 இடங்களை பிஜேபிக்கு எதிரான கட்சிகள் பெற்றுவிடும். பிஆர்எஸ் பெற்றாலும் சரி, காங்கிரஸ் பெற்றாலும் சரி, நிச்சயமாக அது பாஜகவுக்கு சார்பாக போகாது அப்படின்றது தான் தெலங்கானாவோட நிலை. அப்போ அங்கேயும் வந்து 2 இடம் தான் கிடைக்கும். இங்கே கர்நாடகாவில் 25 இடங்கள் போன முறை வெற்றி பெற்றாங்க, இந்த முறை 5 இடம் கிடைக்கும். அப்போ 7 இடங்கள் தான் இந்த சுற்றுப்பத்திலே அவர்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் தமிழ்நாடு எடுத்துட்டிங்க அப்படின்னா தமிழ்நாடை நம்ம டீட்டெயிலாக அடுத்த சர்வே ரிப்போர்ட்டில் பார்ப்போம். அதுக்கப்புறமா வந்து இதை வந்து நம்ம டீட்டெயிலாக பேசணும்னா நம்ம ஸ்டேட் அப்படின்றதுனால எந்தெந்த இடத்துல திமுகவுக்கு புடிங்கிட்டு போக போகுது, எந்தெந்த இடத்துல பாஜக வருவதற்கு பெரிய அளவுக்கு வாய்ப்பு இல்லை, ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியுது. அதை மட்டும் தமிழ்நாட்டை நம்ம டீட்டெயில் ரிப்போர்ட்டாக பார்ட் 2ல் பார்ப்போம். இது வந்து பார்ட் 1. இந்த கேரளா பார்த்துட்டோம், கர்நாடகா பார்த்துட்டோம், ஆந்திரா பார்த்துட்டோம், தெலங்கானாவும் பார்த்துட்டோம். தமிழ்நாடு நம்ம தனியாக டீட்டெயிலாக பார்ப்போம் பார்ட் 2ல். நன்றி, வணக்கம்.